நீங்க ஆடாம புடிச்சுக்கங்க நீங்க. அது போக போக புரிஞ்சுக்க. அதாவது எப்பவுமே அமர்ந்து உட்கார்ந்து கேட்கும் பொழுதுதான் அந்த மூளை அமைதியா இருக்கும். பரபர வகுப்பு வந்து பரபரப்பான சூழல்ல எடுக்க முடியாது.
சரிங்க.
சத்தம் போடுற இடத்துல எடுக்க முடியாது.
சரிங்க.
எந்த சத்தமும் வரக்கூடாது. வகுப்பு இருக்கிறப்ப விளையாட்டு இல்லை.
சரி.
அப்ப அந்த மீறி போனால் இருபது நிமிஷம் தான் நடத்துவேன்.
சரிங்க.
அதுக்கு மேலே நடத்த மாட்டேன். ஆரம்பத்துல வந்து அஹ், ஒரு நாளைக்கு ஏழு வகுப்பு வரைக்கும் நான் ப- எல்லாமே ஏழு வகுப்பு நடத்துவேன்.
சரிங்க.
அவங்க புரிஞ்சுட்டாங்கன்னா வகுப்பு குறைப்பேன். அதனால நான் வேலைப்பளு குறை வேலையை வேலையில கிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் பண்ண- அது ஆரம்பத்துல ஒரு பதினஞ்சு நாள் கடுமையாக வகுப்பு எடுப்பேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பொது வகுப்பு காலையில நாலரை ஒன்று ஆறு மணி வைப்பேன். அப்போ வாய்ப்பு இருப்புங்க வரலாம். அந்த அந்த டைம் இருந்தால் நீங்கள் அந்த அதில் வந்துட்டு போகலாம். அதனால குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ரெண்டு வகுப்பு நடக்கும்.
சரி.
குறைஞ்சபட்சம் ரெண்டு வகுப்பு நடக்கும். சிறப்பு வகுப்பு நிறைய நடக்கும்.
சரிங்க.
இன்னைக்கு கூட ரெண்டு சிறப்பு வகுப்பு நடத்தியிருக்கேன். வெவ்வேறு ஆளுகிட்ட பேசியிருக்கேன். அதெல்லாம் போட போட்டிருக்கேன்.
சரிங்க.
ஆமாம், அது அது தனி. இது மாதிரி நிறைய நடந்துகிட்டே இருக்கு. ஆனா சந்தேகம் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். ரெண்டு மூணு பேர் கடுமையான சக்கரை நோய் ஏதோ ஏதோ கேட்குறாங்க. அதெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். உங்களை மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். அது கூட இன்னைக்கு ஒருத்தர் பேசியிருக்கேன்.
சரி.
அதனால இப்போ நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் மகாலிங்கம் என்ன சொல்றாரு? டாக்டர் பொள்ளாச்சி மகாலிங்கம் எல்லாத்துக்கும் தெரியும், தொழிலதிபர் மகாலிங்கம். அவரை தான் இந்த புத்தகத்தை முதல் முதல்ல ஆதரிச்சு அவருடைய அச்சகத்துல தான் அச்சடிச்சு கொடுத்தாரு.
ஆ.
இப்போ அவர் என்ன சொல்றாருன்னு மட்டும் பார்த்து நிறைவு செய்யலாம் இந்த வகுப்புல. அதுக்கப்புறம் இந்த பாடங்கள், இப்ப வெங்கடேசன் ஏன் இதை செய்தார், ஏன் வந்து நான் மருத்துவ ப- ஏன் வந்து இந்த மருத்துவ மருத்து மருந்து மருத்துவம் மருந்து சொல்லக்கூடிய விஷயங்கள் நாம ஏன் எதிர்க்கிறோம் அப்படிங்கிறதான் விஷயமே. மருந்து மாத்திரைகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா? மருந்து மாத்திரை இதெல்லாம் இருக்கட்டுமே, ஏன் இதை எதிர்க்கிறோம்? அதான் கேள்வி. ஏன் எதிர்க்க வேண்டுங்கிற காரணம் என்ன அப்படின்னா, இயற்கையின் நோக்கத்தை புரிஞ்சுட்டு நாம எதிர்க்க முடியும், இல்லாட்டா எதிர்க்க முடியாது. உணவு பழக்கம் இதெல்லாம் வந்து உணவு இருக்கு, ஆஹ் அப்புறம் மருந்து, மா- உணவு சாப்பிட்டா மருந்து சாப்பிடணும், உணவு சாப்பிட்டாவே மருந்துக்கு போயாகணும். யாரா உலகத்துல யாரா இருந்தாலும் சரி, எந்த உணவை பின்பற்றானோ அதோட சைடு எஃபெக்ட் வரும்.
ஆமாங்க.
அதை அடக்குவதற்கு அவன் மருந்துக்கு போயாகணும். யாவரும் தப்பிக்க முடியாது. அதனாலதான் சித்தர்கள் வந்து அஹ், என்ன பண்ணாங்கன்னா, மனதை வைத்துக்கொண்டு வைத்தியம் பார்க்கறதுல ஈடுபடுகின்ற பொழுது அவங்க வந்து சுரப்பையவே கட்டுப்படுத்த ஆரம்பிச்சாங்க. சுரப்பை விட்டு க சுரப்பையை கட்டுப்படுத்தி தான் இந்த சுரப்பையை கட்டுப்படுத்துறதுங்கிறது இந்த ரெண்டாயிரம் வருஷம் இடையில விட்டு போச்சு. அவங்க சுரப்பையை கட்டுப்படுத்தி பசிதாகத்தையே கட்டுப்படுத்தினாங்க. ஆனா பசிதாகம்ங்கிறது ரொம்ப சிம்பிள், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அது வந்து புரு புற்றுநோய் பசிதாகத்தை கட்டுப்படுத்துறது என்னது ஒரு புற்றுநோய் அல்ல. இது
சரிங்க.
பசிதாகத்தை கட்டுப்படுத்துறது என்பது சொல்லி முடிச்சிடுறேன், புற்றுநோய் அல்ல.
ஐயா இப்ப வந்து
ஆ இப்ப கேளுங்க.
ஆ.
இப்ப கேள்வி கூட கேட்கல, ஏன்னா நம்ம இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்கு.
அ
கேள்வி கூட கேட்கலாம், கேளுங்க.
சரி. இப்ப நம்மளோட உடம்புல உள்ள இப்போ விஷ அந்த விஷம் இருக்கு இல்லையா உணவு பாதையில.
ஆமா.
அது வந்து காய்கறி ப இதுகள கீரைகள வச்சு சுத்தப்படுத்துறோம் இல்லைங்க.
ஆ சரி.
ஆ அது வந்து ஃபுல்லாவே போயிருச்சு அப்படிங்கிறது எப்படிங்கய்யா? அ
ஆ அருமை அருமை அருமை. ஃபுல்லாவே போயிடுச்சுங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேல் உடல் எடை இழைப்பது நிற்க வேண்டும்.
இப்ப அதை நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பல காணொலியை பார்த்துருக்கலாம்.
சரிங்க.
நியூட்ரல், அது பேரு நடுநிலை உடல்னு பேரு, நடுநிலை உடல்னு பேரு. ஒரு உதாரணத்துக்கு என்னுடைய உடம்பு வந்து எண்பது கிலோ ஆரம்பத்துல, நான் சொல்றது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இருபத்தி நாலு. அதுக்கு முன்னாடியே நான் இயற்கை உணவுக்கு, அதுக்கு முன்னாடி பழங்களுக்கு நான் மாறிட்டேன். நான் சமையல் கட்டிலிருந்து விடுதலை அடையணும், ஏற்கனவே சொல்லியிருப்பேன். சமையல் கட்டிலிருந்து எப்படி விடுதலை அடைகிறது அப்படிங்கிறத என்னோட நோக்கம். அதுக்கப்புறம் தான் இந்த ஆற்றல் எப்படி வாழ்றதுங்கிறத பின்னாடி வந்தேன். ஆற்றல் வேற, இயற்கை உணவு வேற. சரிதா? ஆற்றல் ஆற்றல் தான் பொருளா மாறுது. நான் ஆற்றலவே எடுக்க முடியுமானா அதுதான் பரிணாம. அந்த ஆற்றலை எடுக்கிறது தான் நமக்கு நமக்கு வந்து அந்த தாவரம் என்னவோ அதுதான் நாம். தாவரம் தான் பல கோடி ஆண்டுகளாக மனிதனாக மாறி இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நீ எ- எப்போ கேட்கறப்ப அந்த நடுநிலை பெற்ற உடலுங்கிறது நோயிரு நீங்கிரும், நோய் நீங்கிரும். அஹ் அந்த உடல் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேல் இளைப்பது நின்று விடும். அந்த இளைப்பது நிக்குதுன்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, கெட்டுப்போன சதையை மட்டும்தான் உடம்பு வெளியேற்றும். உண்மையான ஒரு கிராம் சதையை கூட வெளியேற்றாது.
சரிங்க.
அப்ப அந்த அதுதான் சொல்லியிருப்பேன் நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருப்பேன். அந்த அந்த உடலடை அந்த உடல் எடையை ந- கவனிக்கணும், கவனிச்சுட்டே வரணும். அதை நான் சொல்லுவேன். என்னென்ன கரெக்டாக அதுக்கு என்னென்ன வாங்கி வைக்கணும். ஒரு வெயிட் மிஷின் கட்டாயம் இருக்கும், ஒரு வெயிட் மிஷின் இருக்கணும். சில உணவுப் பொருள் சொல்லியிருப்பேன், சொல்லியிருக்கேன். சில உணவுப் பொருள் வாங்கி வச்சுக்கணும். அஹ் தேனு கீனு சின்ன சின்ன உணவுப் பொருளை வாங்கி வச்சுக்கணும். ஒரு அஹ், தேவையான அளவுல வாங்கி வச்சுக்கணும். எடுத்தோடனே வந்து நம்ம மனது எடுத்தோடனே வந்து மெல்ல மெல்லத்தான் மனதின் போக்கத்தை சரி பண்ணிட்டே வரணும். அது போக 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 அந்த உணவு பழக்கத்தை அ- அந்த உணவு ப- ஏற்கனவே இயற்கை உணவுல வாங்கி வச்ச அது ப- பருப்பு கிருப்பு, அஹ் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, வேர்க்கடலை, இந்த மாதிரி அவல், இதெல்லாம் சிலதெல்லாம் சொல்லுவேன் நான். அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு காய்கறிகள் நீங்க சொந்த சமையலே யாராவது சமைச்சு கொடுக்குறாங்களா?
சரிங்க. ஆ இல்ல சமைச்சு தாங்க குடுக்குறாங்க. சொன்னா அது நம்ம என்ன சொல்றோமோ எல்லாமே சமைச்சு குடுத்துருவாங்க.
முடிஞ்ச அளவுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் இருந்து நீங்க சமைக்கிற மாதிரி வரணும். இண்டக்ஷன் ஸ்டவ் இருந்து இது ரொம்ப சிம்பிள்.
சரிங்க. அத நான் மாத்தி.
அது ஆரம்பத்துல, ஆமாம் ஆரம்பத்துல என்ன அவங்களுக்குலாம் ஒண்ணுமே தெரியாது. இப்ப கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிப்பாங்க. ஆரம்பத்துல ஏதோ ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கி வச்சுக்கலாம். வேற ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் தேவை. இண்டக்ஷன் ஸ்டவ் ஒரு குக்கர் இருந்தா போதுமானது.
சரிங்க.
அப்புறம் அது போக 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 நான் டக்கு டக்கு வெவ்வேறு உணவு கொண்டுட்டு போயிடுவேன்.
சரிங்க.
அந்த உடம்பு அந்த க- கழுவுற வரைக்கும் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு அந்த மாதிரி காய்கறி உணவு. அதுக்கப்புறம் புடிச்சுக்குவேன். நீங்க நல்லா இந்த ரிப்போர்ட் கொடுக்குறீங்க, மெடிக்கல் ரிப்போர்ட் ஆகுது, நல்லா இழைக்குதுன்னா டக்கு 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 நான் வெவ்வேறு உணவுக்கு போயிடுவேன், சிம்பிளா போயிடுவேன். எங்கிட்ட அப்படித்தான் ஆரம்பத்துல தான் அப்படி.
சரிங்க.
என்னுடைய நிறைய மருத்துவர்கள் என்னுடைய மாணவர்கள் அப்படிதான் கடுமையான நோயெல்லாம் வந்து வருவாங்க. இப்போ அதை தப்பிச்சு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த குடலை சுத்தம் பண்றது மட்டும் வந்துடும். ஆகையினால அந்த நடுநிலை உடல் கண்டுபிடிக்கிறதுக்கு ஆறு மாசத்துல இருந்து ஒரு வ- நீங்க எந்த மாதிரி செய்றீங்களோ ஆறு மாசத்துலயும் வரலாம், அது ஒரு வருஷத்துக்கு வரலாம், அந்த மாதிரி வரலாம். அதிகபட்சம் ஆறு மாசத்துக்கு கொண்டு போய் நிறுத்தலாம்.
சரிங்க.
அது உங்களுடைய திறமையை பொறுத்து. ஏன்னா இங்க சொல்படி கேட்கறதுல தான் என்ன, சொல்படி அவ்வளவு சீக்கிரம் மனம் அடங்காது. என்னது?
அது வந்து அது வ- அது வந்து வெறிகுண்டு அலையும்.
சரிங்க.
ஏன்னா அது வந்து பல கோடி பல ஆயிரம் ஆண்டுகளாக இருந்து வருகிறது.
ஆமாங்கய்யா. நம்மளே வந்து சாப்பிடாம இருக்கலாம்னு நெனைச்சாலும் அந்த மனசு வந்து தூண்டி விடுங்கய்யா.
ஆ.
சாப்பிடணும்.
அது வ- அ- அது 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 வந்து இந்த மனதை பற்றி ஆழமா புரிஞ்சுக்கணும். அதுக்கு அதுக்கு டைம் ஆகும். இப்ப என்னன்னா மனதை பற்றி ஆழமா புரிஞ்சுக்கணும். உடம்பு உடம்புக்கும் ம- உடம்பு வேறு மனம் வேறு. ஆனா ஒன்று சேர்ந்து இயங்குது. மனம்தான் உடலை இயக்குது. அஹ் உடம்புக்கு எந்த தேவையும் தேவையில்லை. மனம்தான் தேவை தேவைன்னு அலையுது. என்னது? மனம்தான் தேவை தேவைன்னு கற்பனை பண்ணிட்டே இருக்கு. என்னது?
கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கு.
அஹ் உடம்பு கற்பனை எல்லாம் பண்ணாது. உடம்பு எ- இப்ப வாயில வந்து நீங்க ஒரு மிளகாய் வச்சீங்கன்னா கா மிளகாய் வச்சு அதை காரல்னு சொல்லிடும். காரத்தை தீனா உடம்பு கெட்டு போயிடும். ஆனா காரத்தை தான் மனு- அங்க உப்பும் காரத்தை மனுஷன் திம்பான்.
ஆமாங்க.
உப்பும் காரம் புளியை போட்டு நொறுக்கு நொறுக்கு நொறுக்குவான். அது வாய் ருசிக்கு திம்பானே தவிர அது உடல் ஏத்துக்காது.
அ. ஆமாங்க.
அது பன்னெண்டு மணிக்கு திம்பா, ரெண்டு மணிக்கு திம்பா, நாலு மணிக்கு திம்பா. இப்பெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் திங்கிற மாதிரி எல்லாம் வந்துருச்சு.
ஆமாங்க. இல்ல இருக்குங்க.
என்ன வேலை அஹ் வேலைகளும் அப்படித்தான். ரெண்டு மணிக்கு முந்தையெல்லாம் வந்து காலையில ஆறு மணிக்கு சாப்பிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு முடிச்சிருவாங்க. காலையில வயல் வேலைக்கு போவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. பத்து மணிக்கு வேலை, பன்னெண்டு மணிக்கு வேலை, ஒன்பது மணிக்கு வேலை. அது என்ன டியூட்டி, என்ன டியூட்டி, ஆஃப் டியூட்டி, அந்த டியூட்டி போட்டு அதெல்லாம் அவ்வளவுதான். மனித கலாச்சாரத்தினுடைய அது அது அதை நம்ம பேச முடியாது. பிரச்சனைகளை பேசினோம்னா நம்ம தீர்வு காண முடியாது. அந்த பிரச்சனை வந்து பிரச்சனை அதிகமாயிட்டே போகுமே தவிர பிரச்சனை குறைய போறதில்லை. நாம் வந்து தப்பிச்சாக வேணும். அதுக்கு தான் இந்த விளக்கம் சொல்றேன். ஆக இனிமேல் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு மணி நேரம் சா- சாப்பிடுறது நல்லதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமாங்க. <chuckles>
இருபத்தி நாலு மணி நேரமும் சாப்பிடுறது நல்லது. அதுக்கெல்லாம் கணக்கே கிடையாது. இப்ப இப்ப பாத்தீங்கன்னா நைட்டு கடை பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றாங்க. யாராவது சாத்திட்டு போறாங்களா? யாராவது சாப்பிடாம இருக்கிறாங்களா?
ஆமாங்கய்யா. இருக்கு. நாலு மணிக்கெல்லாம் நாலு மணிக்கு கடையெல்லாம் இருக்குங்கய்யா விடியற்காலம்.
ஏனுங்க இப்ப சா பாலை இந்த பாதையோரத்துல வண்டி வ- வண்டி வாகனம் போக்குவரத்து இருக்கிறது இரவு பகலும் கடை நடக்குதே இல்லையா?
ஆ நடக்குதுங்கய்யா.
நைட் ஸ்டாலு, அந்த ஸ்டால், இந்த ஸ்டால், பஞ்சாபி ஹோட்டல், என்னென்னமோ பேரை வச்சு அது வந்து எப்ப இருந்து நடக்குது? அது முப்பது நாற்பது வருஷம் நடந்துட்டு தான் இருக்குது.
ஆமாங்க.
வண்டி ஓட்டுனா ராத்திரி பன்னெண்டு மணிக்கு திங்கிறானுங்க. அவனே என்ன பண்ணுவீங்க?
வீட்ல உள்ளவங்களே இவங்க போயி நைட் சாப்பிடுறாங்கய்யா. ஃபேமிலியா இருக்கிறவங்களே.
சரி சரி, இது வந்து வேற, இது வேற கலாச்சாரம். நம்ம அதை பத்தி போக முடியாது. இந்த நம்ம வந்து அது ரைட்டு, நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாங்க.
அப்ப எல்லாமே அந்த உணவு பழக்கத்தினால் ஏற்பட்ட சாபக்கேடுன்னு யாருக்கும் தெரியல. நம்ம அது- அந்த- அதுதான் அந்த மனம். பன்னெண்டு உண்மையாலுமே பன்னெண்டு மணிக்கு இரைப்பை வேலை செய்யுதுன்னா பன்னெண்டு மணிக்கு இயற்கையில ஒரு ஏதாவது ஒரு சிஸ்டம், இயற்கையில எந்த சிஸ்டமும் கிடையாது. அதாவது நீங்க நீங்க காலையில ஆறு மணிக்கு திங்களா, ஏழு மணிக்கு திங்களா, இருபத்தி நாலு மணி நேரம் சிந்த தின்னாலும் வாய் திறந்து உள்ள போட்டு அது உள்ள போயிடும். ஆனால் உள்ள போடக்கூடாதுங்கிற மாதிரி எந்த சிஸ்டம் உடம்புல கிடையாது. எந்த சிஸ்டமே
கிடையாது.
அதுலதான் இங்க மாட்டிக்கிறான். நீங்க உதாரணத்துக்கு காலையில ஆறு மணிக்கு தான் சாப்பிட்டாகணும், அஹ் ஏழு மணிக்கு சாப்பிட்டா செத்து போயிடுவானா? உலகத்துல எவனும் போடவே மாட்டான். அந்த மாதிரி சிஸ்டம் உடம்புல கிடையாது.
ஆமாங்க.
அந்த மாதிரி சிஸ்டம் எப்ப வேணாலும் போட்டுக்கலாம். இப்ப எ- எப்ப வேணாலும் வாய் திறக்கலாம், எப்ப வேணாலும் ஊத்திக்கலாம், எப்ப வேணாலும் தண்ணி குடிக்கிற மாதிரி எதை வேணாலும் உள்ள போட்டுக்கலாங்கிறத சிஸ்டம். மாடு மாதிரி.
ஆமாங்க.
மாட்டுக்கு நீங்க போட்டே இருங்க, தின்னுட்டே இருக்கும். மாடு போட்டே அது பறக்க பறக்க திங்கும். அப்புறம் அப்படியே வயிறு பண்ணதுக்கு அப்புறம் தனி அசை போடும். மறுபடியும் அசை போட்டு வெளியே போனதுக்கு அப்புறம் மறுபடியும் வந்து திங்கும். அதனோட வேலையை தின்னு கழிக்கிறது தான்.
ஆமாங்க.
அந்த மாதிரி மனிதன் ஆகிவிட்டான். அது அப்படி ஆக வைக்கிறது தான் இயற்கையினுடைய வேலை, இந்த தீய சக்தியினோட வேலை. அதுக்கு பேரு ஃபர்ஸ்ட் மைண்டுன்னு பேரு, முதல் மைண்டு. அந்த மு- முதல் மனம் ஐந்துன்னு சொல்லுவாங்க. சித்தம் ஐந்து வகை. அந்த சித்தம் ஐந்து வகைன்னா ஐந்து வகை சித்தம் ஐந்து வகை. முதல் வகை வந்து இப்போ இப்ப நாம வந்து இப்ப உலகம் இப்போ எதில் இருக்குன்னு கேட்டீங்கன்னா முதல் வகையில் இருக்குது. முதல் வகைன்னா சித்தம் ஐந்து வகையில் முதல் வகை முதல் வகை முதல் வகை பிறவி நிலைன்னு சொல்லுவாங்க. பிறவி நிலையில என்ன மான மனம், பிறவி நிலை. அதுக்கப்புறம் வளர்ச்சி நிலை இருக்கு. அப்புறம் மூன்றாவது நிலை, நாலாவது நிலை, ஐந்தாவது நிலை இருக்கு. இப்ப இந்த மென்டல் ஃபோர்ஸை தெரிஞ்சுக்காம நீங்க இந்த பிசிக்கல் பாடி மாற்ற முடியாது. என்னது, இந்த உடம்பை மாற்ற முடியாது. இதுக்கு வந்து அதுக்கு அடிக்ட் ஆயிடுச்சு.
சரி.
முதல் நிலைக்கு இந்த உடம்பு மாட்டிடுச்சு. இந்த உடம்பு முதல் நிலைக்கு, அதாவது நுகர்வு நிலை வந்து, நுகர்வுனா எதை பார்த்தாலும் சாப்பிடுறது. என்னது?
எத பார்த்தாலும் சாப்பிடுறது.
அப்புறம் அனுபவித்தல், அனுபவித்தல் வந்துடும். நுகர்வு, நுகர்வும் அது ஒண்ணு, நுகர்வு ஒண்ணுதான். பணம் சம்பாதிக்கிறது இதெல்லாமே அதில் நுகர்வு வந்துடும். நுகர்வுனா பணம் சேகரிக்கிறதும் அதுலதான் வரும். ஒரு பொருளை அனுபவிக்கிற காதல், கல்யாணம், காமம் எல்லாம் அதுல வரும். சாராங்கிற நல்லது கெட்டதுக்கு எல்லா விபச்சாரம் எல்லாம் அதுல வந்துடும். எல்லாமே
அதிலேயே வந்துருங்க.
ஆஹ் அதுல வந்துடும். இரண்டாவது சிதறண்டு கிடக்கு, ஒண்ணும் சேர மாட்டாங்க. அந்த அதனுடைய வேலை என்ன தெரியுமா? யாரோடும் சேர்றது இல்ல. அந்த அந்த மாதிரி நுகர்வு கலாச்சாரத்தை மட்டும் சேருமே தவிர அந்த முதல்நிலை வந்து தூய்மை நோக்கி போகின்ற கலாச்சாரத்தோட சேரவே சேராது. அதுக்கு பேரு சிதறுண்ட நிலைன்னு பேரு. இப்ப நான் இப்ப பேசுறது மூணாவது நிலைன்னு பேரு. இந்த மூணாவது நிலை வந்து சி- லட்சத்துல ரெண்டு பேர் தான் கத்துக்க முடியும். லட்சத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் தான். கருமத்தாம்பட்டினா கருமத்தாம்பட்டியில ஒருத்தர் தான் கத்துக்க முடியும்.
ஆமாங்க.
ஏன் கருமத்தை ஆயிரக்கணக்கான என்னுடைய வீடியோ ஆயிரக்கணக்கான பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, வர வேண்டியதானே?
சரி. ஆமா.
கோயம்புத்தூர் எத்தனை பேர் என்னுடைய வீடியோ கோயம்புத்தூர்ல ஆயிரக்கணக்கில் பாக்குறாங்க, ஒருத்தர் வரமாட்டான். ஏன்னா அவன் நுகர்வை விட்டு வெளிவர தயார் இல்லை. நோயில செத்தாலும் சாவேனே தவிர தூய்மையில சாக மாட்டேங்கிற கொள்கையில அந்த தீய மனம் விடாது அவனை. ஏன்னா அதை வெல்லணுங்கிறது ச- அதாவது என்ன சொல்ற, அது வெல்ல வேண்டும்ங்கிறது சா- ஆசிரியர் சொல்வதை கேட்கணுங்கிற எண்ணமே.
ஆமா.
எனக்கு யார் ஆசிரியங்கிற ஆணவம் வந்துடும். எனக்கு யார் ஆசிரியருங்கிற ஆணவம் வந்துடும்.
ஆ.
அந்த ஆணவம் இருக்கிறவங்க அந்த ஆணவம் இருக்கிறவங்க நீர் மருத்துவத்தை கற்றுக்கொள்ள
ஃபாலோ பண்ண முடியாது.
முடியவே முடியாது. எதுக்கும் ஒரு எதுக்கும் அந்த காலத்துல பாத்தீங்கன்னா முன்னிலைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க.
ஆமா.
முன்னிலை. இப்ப கடவுளை கும்பிடுறான்னு சொல்ற பாருங்க, அது கூட ஒரு முன்னிலை தான், ஒரு நம்பிக்கை, அவ்வளவுதான்.
ஆமாங்க.
அது ஒண்ணும் மனப்போறுதல். நீ முன்னாடி நீ பத்தி பத்தே வச்சேன்னா பழம் ஒரு நம்பிக்கையில ஒரு பழம் வைக்கிறேன், ஒரு அ- ஏதோ ஒண்ணு எலுமிச்சையில வைக்கிறேன், அல்லது ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு நீ பண்ற, அது ஒரு முன்னிலை மாதிரி. அப்ப முன்னிலை என்பது ஒரு கட்டுப்பாட்டுக்கு வர வேண்டும் என்பதற்காக ஒரு ஆசிரியர் வைத்தாங்க.
கட்டுப்பாடு இல்லாத வண்டி அவ்வளவுதான் முடிஞ்சு. இன்னைக்கே வந்து டிரைவர் இல்லாத வண்டி இருக்குது.
அ.
ஆனா எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணியாச்சு. வண்டி டிரைவர் இல்லாத வண்டி இருக்கலாம், ஆனா கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணி தான் டிரைவர்லெஸ் கார்லாம் வந்தாச்சு. அது வந்து கம்ப்யூட்டரைஸ்டு பண்ணியாச்சு, சென்ட்ரலைஸ்டு பண்ணியாச்சு. அதனுடைய கண்ட்ரோல் இது ஓடிட்டு இருக்குது. அதனால ஆனால் இங்கே மனதை மனம் என்பது மூன்றாவது நிலைக்கு மாற வேண்டும். இது பேர் கூட்டு நிலைன்னு பேரு. சரி, முதல் நிலை வந்து என்ன சொல்லியாச்சு? அது வந்து நுகர்வு நிலை, பொருள் தேடும் வடிவம், பொருள் தேடும் வடிவம், சிதறுண்டு நிலை.
நுகர்வு.
இந்த மூணுமே அந்த கேரக்டர்ல வந்துடும். பொருள் தேடும் வடிவம், நு- இன்ப துன்பத்தை அனுபவிக்க நுகர்ந்தால ஆஹ் நுகர்வுனா இன்ப துன்பம் வந்துடும்.
சரிங்க. நுகர்வு
இன்பம் வரும், அந்த துன்பம் வரும்.
இந்த
அப்புறம் சிதறுண்டு கிடக்கும், நெல்லிக்காய் மூட்டை மாதிரி டடாரு அப்படியே சிதறண்டு யாரும் ஒண்ணு சேர மாட்டாங்க.
இது.
எப்ப சேருவாங்க தெரியுமா? கூத்தடிக்கிறதுக்கு மட்டும் ஒண்ணு சேருவாங்க.
ஆமாங்க.
இதுதான் நடக்குது, உலகம் நடந்துட்டு இருக்கு. நீ கல்யாணம் எல்லாம் ஓடிட்டு பாரு. கல்யாணம்னு சொல்லி பாருங்க, சோறுன்னு சொல்லி பாருங்க, சோறு போடணும்னு சொல்லிட்டு எல்லாம் அங்க ஓடிடுவானுங்க. கல்யாணத்துல சோறு கிடைக்கணும்னு ஓடிடுறான்.
ஆமாங்கய்யா.
ஆஹ் பட்டினின்னு போட்டு பாருங்க, ஒருத்தரும் போக மாட்டான். நோன்புக்கு எவனும் போக மாட்டான். விரதம்னு சொல்லி பாரு, போக மாட்டான். ம் போக மாட்டான்.
ஆமாங்க.
இலவச சோறுன்னு போட்டு பாரு, அதுதான்.
அதுவும் அசைவ
ஆஹ் அசைவனா உடனே போயிடுவான்.
உடனே போயிருவாங்க.
உடனே போய் அது காலையில இருந்து சாயங்காலம் வரை காத்துக்கிட்டே இருப்பான். அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு ஆஹ் புரியுதாப்பா?
ஆமாங்க.
அப்ப வந்து எவ்வளவு ஒரு கொடூரமா இருக்குது பாருங்க இந்த மனம். அது ஆரோக்கியமா ஆரோக்கியம் இல்லையா அதெல்லாம் கேள்வி இல்லை.
ஆமாங்க.
ஆரோக்கியம் தருமா ஆரோக்கியம் இல்லை அதெல்லாம் கேள்வி இல்லை. அந்த நுகர்வுன்னு ஒண்ணு வந்துருது பாருங்க, அதான். அப்ப இதெல்லாம் நம்ம கடந்து வர்றதுன்னா உங்களை சுத்தி அதுதான் நடந்துட்டு இருக்குது.
ஆமாங்க.
நீங்க எப்படி தா அது உங்களை சுத்தி அதுதான் நடந்துட்டு இருக்குது. இப்ப நான் அந்த உலகத்துல நான் உட்காந்துட்டு தனியா உட்காந்துருக்கேன். அப்ப இந்த தனித்திருத்தல் என்பது சாதாரண விஷயம் அல்ல.
ஆமாங்க.
நம்ம நாட்டுல பசித்திரு தனித்திரு விழித்திரு ஒரு கொள்கை இருக்குது. பசித்திரு தனித்திரு விழித்திரு ஒரு கொள்கை இருக்கு.
ஆமாங்க. வள்ளலார் சொல்லி.
ஆமா, இதுல தனித்திருத்தல் என்பது ரொம்ப முக்கியமானது.
ஆமாங்க.
இப்ப தனித்தன்மையாவும் இருக்கணும், சிறப்புத்தன்மையாவும் இருக்கணும், யாரோடையும் ஒத்து போகாத மாதிரி இருக்கணும். பழக்க நல்ல பழக்க வழக்கத்தோடு இப்ப நான் வந்து இன்னொரு பழக்கத்துல இருந்து இன்னொரு நான் வந்து உணவு பழக்கத்தை வந்து மாற்றி அமைக்கிறத மாதிரி உணவு பழக்கத்தை விடுறதில்ல. உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்கிறேன், தேவைப்பட்டு அந்த உணவு பழக்கம் போறோம், அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் ஆரோக்கியம்னா என்னன்னு தெரியுமா?
ஆமாங்க.
அது ஆரோக்கியம் என்பது உணவு பழக்கத்தோட தொடர்பில்லை, அது மனதோடு தொடர்புடையது. அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும்.
சரிங்க.
அப்ப அதை நீங்க முறையாக அஹ், வென்று வரணும்னா தொடர் அப்பதான் நீங்க அந்த வென்று வர வரத்தான் இந்த உடம்பு அதுக்கு தகுந்த மாதிரி மாறிட்டு வரும். உடம்பு மாற மாற உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிச்சு அது நியூட்ரலுக்கு போகும்.
சரிங்க.
அப்ப என்ன ரத்த சுத்தமாக சுத்தமாக அந்த ரத்த சகப்பணுக்கள் தூய்மை அடையும். தூய்மை அடையிறப்போ அது நீங்க சொல்லக்கூடிய அந்த டெஃபிஷியன்சி, என்னென்ன டெஃபிஷியன்சி, அயனு அப்படின்னு நிறைய ஜிங்க் என்னென்ன அளவா எல்லாம் போய் அத்தனையுமே அத்தனையும் வந்து சளியாலும் நச்சுத்தன்மையாலும் நிரம்பி இருக்கிறது என்று பொருள். அதுக்குள்ள இருக்கு, அதுக்குள்ள இருக்கு, மேல மூடி இருக்கிறனால அது வேலை செய்ய மாட்டேங்குது.
உள்ள அதே பொருள் இருக்கு, அது உற்பத்தி பண்ணி வச்சிருக்குது. ஃபெரைட் இரும்பு சத்து இருக்குது, ஜிங்க் இருக்குது, காப்பர், அலுமினியம், என்னென்னமோ மெட்டல்ஸ் எல்லாம் நம்ம ரத்தத்துல கலந்துருக்குது. ஆனால் அதனுடைய வேலையை செய்யாம இந்த நச்சு பொருளும் நச்சு பொருளும் சளியும் அதை மேலே மூடி இருக்கு. அதிகமா கொழுப்பு சேர்ந்திருக்குது, அதிகமான சளி சேர்ந்திருக்குது, அதிகமாக நச்சுத்தன்மை இருக்கனால அதனுடைய வேலையை செய்ய விடாமல் தடை செய்கிறது. என்னது?
அதோட வேலை செய்ய விடாம தடை பண்ணு.
ஒரு காந்தம்னு வச்சுக்கோங்க, காந்தம் வந்து ஒரு பொருளை இழுக்குது, நடுவுல மண் பாத்திரம் வச்சுட்டா காந்தம் இழுக்காது இல்லையா?
ஆமாங்க.
ஆஹ் அப்போ அந்த இண்டக்ஷனை கட் பண்ணிட்டா வேற, அந்த இண்டக்ஷனை கட் பண்றதுனா கட் பண்றதுதான் நம்மளோட உணவு பழக்கம்.
சரிங்க.
இத வந்து எந்த மருத்துவரும் பேச மாட்டான். ஏன்னா அவனுக்கு இது பேசுறான்னா அவனுக்கு வைத்தியத்துக்கு வரமாட்டான் யாருமே.
ஆமாங்க.
அவன் நல்லா போயிடுவான். அவன் நோயாளியே இருந்தா தான் அவன் அவன் சாகர வரைக்கும் நோயாளியே இருக்கணும். சா- அதுதான் வெள்ளைக்காரனுடைய மருத்துவம்.
சரி.
நீங்க ஆஸ்பத்திரிக்கு போறவன் போயிட்டு தான் இருக்கிறான், சாகர வரைக்கும் போயிட்டு தான் இருக்கிறான்.
ஆமாங்கய்யா. போயிட்டு தான்
அப்- அப்ப வியாபாரம் நடந்துட்டு தான் இருக்குது.
ஆமாங்க. அதுல சில பேர் வந்து விரும்பியே போறாங்கய்யா ஆனா.
ஆ, இது அப்படி இல்லை, விடுதலை. இது இது வந்து நீங்க டாக்டர் ஆயிருவீங்க ஒரு ஒரு வருஷத்துல. இது அப்படியே இல்லை. இது ஒரு தான். இது வந்து நீங்க ஒரு நன்கொடை கொடுக்குறீங்க, கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க விடுதலை அடைஞ்சு அதே நன்கொடை நூறு ம- அந்த நன்கொடைக்கு மேல பத்து மடங்குக்கு மேல உங்களுக்கு ஆரோக்கியம் கிடைச்சிடும்.
ஆமா.
ஆரோக்கியம் கிடைச்சிடும், உணவு தேவை குறைஞ்சிருது, அஹ் பணம் மிச்சமாக, எல்லாம் மிச்சமா, பணம் மிச்சமாக, ஆ- எல்லாம் மிச்சம், எல்லாமே.
நிச்சயமாங்க.
இது கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கோடி கணக்கில் போகும். நான் யோசிச்சு பார்த்தேன், என்னடா இவ்வளவு பெரிய விஷயம் இருக்குது. ஆனா புரிஞ்சுக்கிறது என்னன்னா, நாம புரிஞ்சுக்கிறது கஷ்டம்.
ஆமாங்க.
அது என்ன உணவு பழக்கம் இல்லாத என்ன வாழ்க்கை, அப்படிதான் உலகம் போயிட்டு இருக்குது. சரி, நாம அதை வந்துருவோம். ஆகையினால இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கலாம், போதும். அஹ் இதுக்கே பதினஞ்சு நிமிஷம் ஆயிப்போச்சு, ரெண்டு நிமிஷம் பேசி முடிச்சுக்கலாம்.
சரிங்க.
அதாவது அஹ் டாக்டர் மகாலிங்கம் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மகாலிங்கம் என்ன சொல்கிறார், அவர் அவர் மட்டும் சொல்லி முடிச்சுட்டு, உலகின் பல்வேறு வகை உயிரினங்கள் தோன்றுகின்றன, சில காலம் அவை வாழ்கின்றன, பின்னர் அழிகின்றன. இந்த உயிரினங்களில் மேம்பட்ட உயிரினம் மனித உயிரினம். எல்லா உயிரும் தோன்றுறது சில காலம் தான் இருக்குது. ஆனா மனிதன் மட்டும் சிறப்புக்குரியவன். மனிதன் மட்டும்தான். டாக்டர் மகாலிங்கம், ஏபிடி மகாலிங்கம் என்ன சொல்றாரு இந்த புத்தகத்தை பத்தி அவர் முன்னரே எழுதுறாரு.
சிறப்புக்குரிய. ஆமா.
எப்ப இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி எழுதிட்டார் அந்த புத்தகம். அவருடைய புத்தகம். இந்த புத்தகம் இப்ப வேற பக்கம் கிடைக்குது. அவர் உண்மையில அவருடைய ப- அவருடைய ருக்மிணி அச்சகத்துல, அவருடைய சொந்த அச்சகம் வந்து ருக்மிணி அச்சகம் சொல்லுவாங்க. அவருடைய அச்சகத்துல முதல் முதல் அச்சடிக்கப்பட்டு வெளியே வந்தது. அது ஒரு பத்து வருஷம் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் அவர் வெங்கடேசன் கொடுத்துட்டு போயிட்டாரு. சரி, உலகின் பல்வேறு உயிரினங்கள் தோன்றுகின்றன, சில காலம் அவை வாழ்கின்றன, அஹ் பின்னர் அழிகின்றன. இந்த உயிரினங்களில் அஹ், மேம்பட்ட உயிரினமே மனித இனம். இதுல எல்லாம் டாப் மோஸ்ட் மனிதன். ஏன்னா இயற்கை மனிதனை மட்டும்தான் விரும்புகிறது, மற்றதெல்லாம் அழிய வைக்குது.
ஆமாங்க.
இவனை மட்டும் வாழ்க்கை நீட்ட வைக்கிறது. மனம் விரும்பினால் பழக்க வழக்கத்தை குறைச்சிட்டா அவன் நீண்ட காலம் வாழ முடியும் அப்படிங்கிறத விஞ்ஞானம் சொல்லுது. அப்ப நீண்ட காலம் வாழணும்னா உள்ள எல்லாமே நியூட்ரலா மாறணும். எல்லாமே நியூட்ரல், அமைதியா இருக்கணும்.
நியூட்ரல்.
நியூட்ரலா இருந்துச்சுன்னா இந்த உடம்புனுடைய இயக்கத்தை யாருனாலையும் புரிந்து கொள்ள முடியாது. நீங்க சொன்னா தவிர மெடிக்கல் ரிப்போர்ட் பார்த்தாலும் நார்மல்னு சொல்லிடும், மென்டலா பார்த்தாலும் நார்மல், பிசிக்கலா பார்த்தாலும் நா- எல்லாத்துலயும் நார்மல் நார்மல் காட்டுது, யாருமே குற்றம் கண்டுபிடிக்க முடியாது. அப்ப சாப்பிட்டியா இல்லையா அதுவும் தெரியாது. ஆனா அதுக்கான செக் பண்ணி பார்த்தா நார்மல், பிளட்ல செக் பண்ணி பார்த்தா பிளட்ல ஒண்ணுமே இருக்காது, நார்மல்னு தான் காட்டும், டாக்ஸினே காட்டாது. டாக்ஸினே
காமிக்காது.
அப்ப காமிக்காத என்ன பண்ணி சாப்பிட்டியா இல்லையா அதை பத்தி கவலை இல்லை. ஆரோக்கியம் இங்கதான் ஆரோக்கியம் என்ன, சாப்பிட்றதுக்கும் ஆரோக்கியம் சம்மந்தம் இல்லை அப்படின்னு அதை புரிஞ்சுக்கலாம். சரியா? ம் சரிங்க, முடிச்சுக்கலாம்.
ஆமாங்க.
அப்புறம் மறுபடியும் நம்ம இரு- நம்ம ரொம்ப நேரம் ஆகி போச்சு, பேசிக்கலாம். ஆக மேம்பட்ட உயிரினமாகும் மனிதன் ஆறறிவு பெற்றுள்ளதால் அஹ், மேம்பட்டவனாக கருதப்படுகிறான். கல்வியறிவு பெறுகின்றான். மனிதன் வகவையாக கண்டுபிடிக்கிறான். அந்த அறிவை பயன்படுத்துகிறான், அந்த வகையை கண்டுபிடிக்கிறான், அதை பயன்படுத்துகிறான். அதன் பயனாக தன் வாழ்க்கையை மே செம்மைப்படுத்தி வாழ்கிறான், வசதியுடன் வாழ்கிறான். இது அதுல ரொம்ப முக்கியமானது. அன்றாட வாழ்வில் மனிதன் த- நாள்தோறும் போராட்டங்களை சந்திக்க வேண்டியுள்ளது. இந்த போராட்டங்களுடன் தனது வாழ்க்கையை நடத்துகிறான். அவன் கட்டாயத்துக்கு தள்ளப்படுகிறான். இதில் அடுத்த கட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குழந்தை வளர்க்க அஹ், எத்தனையோ காரணத்துக்காக அவன் பொருள் ஈட்டுறான். இதெல்லாம் இதுல நிறைய போராட்டம் இருக்குது. இந்த போராட்டத்திலே முக்கியமான போராட்டம் நோய்வாய்ப்படுகின்ற பொழுது இருக்கிற போராட்டம் இருக்குது. அதுதான் முக்கியமான போராட்டம். மற்ற போராட்டத்தை நீ கடந்து போயிடலாம், படிக்கிறது, போறது, வர்றது எல்லாமே.
சரி.
ஆனால் அவன் நோய்வாய்ப்படுகின்ற இப்ப அஹ், ஒரு இப்ப ஒரு வேலையை கத்துக்கிறீங்க, ரைட்டு, வேலையை கத்துக்கிறீங்க, சம்பாதிக்கிறீங்க, பொருள் ஈட்டுறீங்க, திருமணம் பண்றீங்க, எல்லாம் ரைட்டு தான்.
சரி.
ஆனால் நோயின்னு வந்துட்டா அ- அதற்கான கலை என்ன?
அது சரி பண்றது யாருக்கும் தெரியலங்கய்யா.
ஆஹ் அந்த கலையை கை கொள்ள வேண்டும் தான் வெங்கடேசன். இந்த அந்த கலையை கை கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் வெங்கடேசன் என்கிற தன்னுடைய க- கொடிய நோயிலிருந்து சரி, இவர் சித்திரவதைப்பட்டார். பல நோய்கள் இருந்தது. சக்கரை நோய், மூட்டு விடு, முழங்கால் பழி, ஒபிசிட்டி, உடல் பருமன். உடல் பருமன் சொல்லவே வேணாம். எத்தனை நோய் உடல் பருமன் வந்துட்டு சொல்லவே தேவையில்லை, எல்லாம் பிரச்சனை தான். வயிறு பெருத்து போயிரு, அந்த அ- இருக்கிற இடமெல்லாம் இடம் மாறிடு, பொருளே இடம் மாறிடு, பொருளே
ஆமாங்க. இடம் மாறிரும்.
அஹ் சிறுகுடல் அது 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 போய் இதை அடுத்து இதை போய் அது அடுத்து அது போய் சிறுநீரகம் அழுத்த அதை அழுத்த மு- நுரையீரல போய் அழுத்தா ஐயய்ய உடல் பெருத்து போச்சுன்னா அது அது பெருகி போய் தன்னுடைய செயல்பாட்டையே மாறி மாறி அமுத்தப்போ சிறு பெரிய பிரச்சனையை உண்டாக்கும். இதெல்லாம் இதெல்லாம் அவர் இருந்தது இருந்து சரி பண்ணி தன்னுடைய ஆஹ், தொண்ணூத்தி மூணு கிலோ எடையை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அறுபத்தி மூணு கிலோ எடையாக மாறி பிறகு இயற்கை சக்தியில் வாழுகின்ற மனிதனாக மாறினார். இதுதான் நாம் இப்ப சொல்றது. மீண்டும் அடுத்த வகுப்புல இதை பத்தி பேசுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
சரிங்க. சரி. ஐயா ஒரு டவுட்டுங்கய்யா.
ஆ
ஆ இப்ப வந்து இந்த ரத்தத்துல வந்து உப்பும், சளியும் கலந்துட்டா வந்து சுத்தமா கெட்டு போயிருங்களா ஐயா?
ஆமாம்.
அதனாலதான் நோய் வருங்களா ஐயா?
ஆமாம், கரெக்டா சொல்லிட்டீங்க. சளியும் நச்சுத்தன்மையும் இப்படி வச்சுக்கலாம். சளி, நச்சுத்தன்மை, கொழுப்பு. என்னது?
சரி, சரி.
சளி, நச்சுத்தன்மை, கொழுப்பு.
தனி கொழுப்பு.
கொழுப்பு. இந்த கொழுப்பு எங்கிருந்து வருதுன்னா, நாம் சாப்பிடுற உணவு இருக்கு பார்த்தீங்களா, ஸ்டார்ச், அதுதான் அடிப்படை.
சரி, சரி.
ஸ்டார்ச்சுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. ஸ்டார்ச்சுக்கும் ஆரோ மாவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. அதனால மாவு மாவுங்கிற மாவு மாவு வெறும் மாவு யாரும் திங்க முடியாது. யாரும் எந்த மாவு வெறு- உலகத்திலே மாவு திங்கிற ஒரே சாதி மனுஷன் மட்டும்தான்.
ஆமாங்க.
அதே மாதிரி கொழுப்பு திங்கிற ஒரே சாதி மனுஷன் மட்டும்தான்.
ஆமாங்க.
ஒரு விலங்குக்கு நீங்க மாவு வச்சு பாருங்க, வயிறு உப்பி செத்து போயிடும்.
ஆமாங்க. அது
ஆ- ஆட்டுக்கு நெல் வச்சு பாருங்க, வயிறு உப்பி செத்து போயிடும். மாட்டுக்கு நெல் அப்படியே முழு அரிசி வச்சு பாருங்க, நல்லா சாப்பிடும். ச- சாப்பிட்டுச்சுன்னா வயிறு உப்பிச்சுன்னா செத்து போயிடும். செரிக்க முடியாது.
ஆமா.
அதுக்கு தலை தான். ஆடுனா தலை தான் திங்கணும், மாடுனா தலை தான் திங்கணும், தட்டு தான் திங்கணும், வைக்கப்புல திங்கணும். அதுது அதுதான். அதை இவன் என்ன பண்றான்னா தவறான உணவை கொடுத்து அஹ், விலங்குகளே நோய் வந்து சாகுறாங்க. விலங்குகளே.
ஆ நோய் வந்து சாகுது.
ஆமா. நே நேரடியா நெல்லு கொடுக்கக்கூடாது, கருக்காய் கொடுக்கலாமே தவிர, தவிடு கொடுக்கலாமே தவிர, நேரடியா நெல்லு கொடுத்தீங்கன்னா வயிறு உப்பிரும்.
ஆமாங்க.
அதனால எந்த விவசாயி நேரடியாக நெல்லு கொடுக்க மாட்டாங்க. கொடுத்ததுன்னு முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஆக- ஆனால் உலகத்துல மா அதுல இருந்து உளிச்சு எடுத்துட்டு இந்த மாவு ருசிக்காக திங்கிற பாருங்க. மாவு ருசி மட்டும் இல்லைங்க, சாராயத்தன்மை உடையது. என்னது?
ஆமாங்க. அது ஒரு போதை வஸ்து தானே.
எத்தனால் ஒரிஜினல் எத்தனாலா மாறும். எத்தனால், மீத்தேன், இந்த எத்தனால் மெத்தனால் ஒன்று இருக்கும். ரொம்ப கொடிய மெத்தனால்ங்கிற கொடிய விஷம், எத்தனால்ங்கிற சாதாரண விஷம். இன்னைக்கு எத்தனால் வந்து இப்ப எத்தனை ஒரு ஸ்பிரிட் எத்தனை, அதாவது இப்ப பெட்ரோல் டீசல் எல்லாம் கலக்கிற பார்த்தீங்களா, அதுதான் அது. புரியுதுங்களா? அப்ப இது எதிலிருந்து வருதுன்னா உணவு சாராயத்திலிருந்து வருது.
ஆமா.
உணவு இருந்து கரும்பு சுகர் இதுல இருந்து எடுக்கிற அது இது எத்தனையோ சொல்றான், அவன் எத்தனால் எடுக்கிறான். இதுதான் நம்ம உடம்புலயே நடக்குது, நம்ம உடம்பையே நடக்குது.
நடக்குது.
மறுபடியும் இது ம- மறுபடியும் இதை பத்தி அடுத்த வகுப்புல பேசுவோம். சரியா? இரவு எட்டு மணிக்கு நம்ம பொது வகுப்புல பேசலாம்.
சரி.
நன்றி.
சரிங்க. நன்றி.
நான் இந்த கூட்டு வகுப்புல உங்களுக்கு கூப்பிடுறேன். சரியா?